அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ குரூப் டூ ஏக்கு வந்து அனைவரும் படிச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக current affairs வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அரசு மருத்துவமனையில் நியமிக்கப்பட்ட முதல் திருநங்கை செவிலியர் யார்? அன்பு ரூபி. ஆல்பாபெட் நிறுவனத்தின் புதிய தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை. மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூத்த பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விஜயகுமார். இந்தியாவின் மெட்ரோ மனிதர் இ. ஸ்ரீதரன். பணம் எண்ணுவதற்கு முதல் முறையாக ரோபோக்களை பயன்படுத்தும் இந்திய வங்கி எது? ஐசிஐசிஐ. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விரைந்து விசாரித்து தண்டனை வழங்க வழிவகுக்கும் திசா சட்டத்தை நிறைவேற்றியுள்ள மாநிலம் எது? ஆந்திர பிரதேசம். உதே தேஷ் கா ஆம் நகரின் திட்டம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினான்கு. நமாமி கங்கை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினான்கு. இந்திய கொடி நாள் டிசம்பர் ஏழு. தெற்கு கடலோர ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் விசாகப்பட்டினம். கேப் காலிமேரே அல்லது பாயிண்ட் காலிமேரே பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு.
நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.